ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாரும் நல்லபடியா ஈதெல்லாம் கொண்டாடி முடிச்சிருப்பீங்க. நாங்களும் எங்களோட ஈதை நல்லபடியா கொண்டாடி முடிச்சோம். அதை குட்டி குட்டி ஷார்ட்ஸா போட்டிருந்தேன். அதுக்கு உங்ககிட்ட இருந்து ரொம்ப வரவேற்பு கிடைச்சிது. அதே மாதிரி இந்த வீடியோல ஈதுக்கு முந்தின நாள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஈது ப்ரிப்பரேஷன், ஈது ரெசிபிஸ், முக்கியமா கிண்ணத்தப்பம் புளிக்கறியோட ரெசிபி, ஈதுக்கு எங்க அவுட்டிங் போனோம் எல்லாமே போட்டிருக்கேன். மறக்காம லாஸ்ட் வரைக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப வீடியோக்குள்ள போலாமா?
Hello guys, welcome to our channel.
ஈதுக்கு முந்தின நாள்ல இருந்து காலையில வரைக்குமான vlog தான் இது. அகதியாக்கு எடுத்த Dress கொஞ்சம் டைட்டா இருந்ததால லூலூல போய் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தோம். காலையில இருந்தே ஹென்னா வச்சு கேட்டுட்டு இருந்தா. ஸோ வந்ததும் ஃபுல்லா வச்சு விட்டாச்சு. அடுத்தது என்ன, கிச்சன் பக்கம் போயாச்சு கிண்ணத்தப்பம் அவிக்க. இது வந்து நான் 1/2 கிலோ அரிசிக்கு பண்ண போறேன். ஸோ பெரிய தேங்காயில ஒன்று எடுத்து உடச்சி இந்த மாதிரி தேங்காயில உள்ள கருப்பெல்லாம் நீக்கிக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி 4 கப் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிட்டு 1/2 கிலோ அளவுக்கு பச்சரிசியை இதுல சேர்த்துக்கலாம். இது ஊறட்டும். இந்த தேங்காவை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் கூட சேர்த்து அரைச்சு ஃபில்டர் பண்ணி 2 வாட்டி பால் எடுத்து வச்சுக்கலாம். இது 4 கப் அளவுக்கு இருக்கு. இனி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து இந்த தேங்காய் பாலையும் அரிசி முங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூட 10 ஏலக்காய் சேர்த்து கொஞ்சம் கூட தரி தட்டாத அளவுக்கு ஸ்மூத்தா அரைச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 முட்டை சேர்த்து ஒரு வாட்டி கூட அடிச்சு எடுத்துக்கணும். இது கூட மீதி இருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்து ஒரு சல்லடையில நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. லாஸ்டா 3 கப் அளவுக்கு சுகரும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப கிண்ணத்தப்பத்துக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு திக்கா இருக்கா தின்னா இருக்கான்னு டவுட் வந்துச்சுன்னா 1/4 கிலோ அரிசி, அதாவது ஒரு கப்புக்கு பண்றோம்னா எல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு மாவு 1 லிட்டர் அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இனி ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊத்தி ஸ்டாண்டு போட்டு மேல இந்த கிண்ணத்தை வச்சுட்டு இந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு ஊத்துங்க. ஊத்துனதுக்கு அப்புறம் மூடி 25 நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு எடுக்கும்போது தண்ணி நிக்காம இந்த மாதிரி இருக்கும். இதுல 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் தூவிட்டு கூட முந்திரி பருப்பும் சேர்த்து 2 நிமிஷம் வேக விட்டு எடுத்துட வேண்டியதுதான். இதை எடுத்துட்டு அப்படியே வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கிண்ணத்தப்பத்துக்கான சரியான பக்குவம் வராததால சில பேர் புழுங்கல் அரிசி பிரியாணி அரிசியில பண்றாங்க. இனி இந்த மெத்தட்ல பண்ணி பாருங்க, சூப்பரா வரும். இதோட டெக்ஸ்சர் இந்த மாதிரி வளைச்சாலும் பிளெக்சிபிளா இருக்கணும், கட்டியா இருக்கக்கூடாது. அடுத்ததா நாம 3 கிலோ 4 கிலோ மட்டன் குழம்பு பண்றோம்னா குக்கர்ல பண்ண முடியாது. அதனால மட்டனை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இதை ஒரு பாத்திரத்துல சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான மிளகாய் தூள், மல்லித்தூள், பெருஞ்சீரகத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்ததுக்கு அப்புறம் டேஸ்ட்டை பார்த்தா உப்பே இல்லை, போட மறந்து போச்சு.
உப்பில்லாத பண்டத்தை குப்பையில போடாம உப்பை மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர்ல போட்டு 4 விசில் போட்டு எடுத்துடணும். அப்புறம் பெரிய சட்டியில வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து வேக வச்சதையும் கொட்டி தண்ணி சேர்த்து மட்டன் குழம்பு வச்சா சூப்பரா இருக்கும். அடுத்ததான் எங்க ஊரு ஸ்பெஷல் புளிக்கறி. இது நெய்ச்சோறு, தேங்காய் சோறு கூட ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இன்னைக்கு நான் புளிக்கறி மசாலா அரைக்காம சாம்பார் பொடி வச்சு பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், தக்காளி, புளிப்புக்கு தேவையான மாங்காய், அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கை நிறைய கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து லாஸ்டா இஞ்சி பூண்டு விழுது அரை கப் தண்ணீர் சேர்த்து 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கு அப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு சாஸ்பேன்ல 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு 1 டீஸ்பூன் கடுகு, வத்தல் மிளகு, கருவேப்பிலை, சாப் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு புளிக்கறியை இதில் கொட்டிக்கலாம். லாஸ்ட்டாக ஃப்ளேவருக்காக 1/4 டீஸ்பூன் கருவாத்தூள், அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு தூளும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துல கொதி வந்ததும் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அடுத்ததா தக்காளி ஜாமுக்கு 1 கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்து தோலை உளிச்சு கொஞ்சம் பைனாப்பிள் கட் பண்ணி சேர்த்து கூட சுகரும் சேர்த்து நல்லா அடிச்சு கொஞ்சம் கொதி வந்ததும் ஏலக்காய் தட்டி சேர்த்து கொஞ்சம் வத்தி வந்ததும் தனியா ஒரு பேன்ல நெய் சேர்த்து முந்திரி கிஸ்மிஸ் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி தக்காளி ஜாமை இதுல சேர்த்துக்க வேண்டியதுதான். அப்படி மட்டன் குழம்பு, ஜாமு, புளிக்கறி, கிண்ணத்தப்பம் எல்லாம் பண்ணி வச்சுட்டு தொலை போகணும். இந்த வாட்டி தமிழ் குத்துபா கிரசன்ட் ஸ்கூல்ல கிடையாது. அதனால நாளைக்கு அல் அஹ்லி ஸ்டேடியத்துல தான் தொழுகை. ஸோ இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அங்க போய் தொழணும். இது மறுநாள் எடுத்த விளாக். அதே பூ வாங்கி கேட்டதால முந்தின நாளே வாப்பா பூ வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்ல சூப்பரா மேக்கப்பும் பண்ணி விட்டுட்டு கிளம்பிட்டோம் இது தொழுகைக்கு. இப்ப சீக்கிரமே சூரியன் உதிக்கிறதால 5:45க்கு தொழுகைன்னு சொல்லியிருந்தாங்க. இங்க லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் ஒரே ஜமாத்தா தொழுகை நடந்துச்சு. ஆனா என்ட்ரன்ஸ் தனித்தனியா வச்சிருந்தாங்க.
We'll let you know when the salah is going to start, inshallah. You can straighten his rows and sit down, inshallah.
As you can to each other, leave no gaps. Anyone who is in the back, try to squeeze into the front.
இங்கேயுமே ஈது தொழுகைக்காக சஃபால சரி பண்ண நிறைய லேடிஸ் சிஸ்டர் வாலண்டியர்ஸா வந்திருந்தாங்க. தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் பாப்கார்ன், ஐஸ்கிரீம், ஜூஸ், டீன்னு நிறைய ஸ்டால் ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி சின்ன பிள்ளைங்க விளையாட ஜம்பிங் கேஸும் நிறைய இருந்துச்சு. ஆனா அதுல சரியான கூட்டமா இருந்துச்சு. அதனால நான் போகல. இங்கே எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. எல்லாரையும் பார்த்து ஈத் வாழ்த்தும் சொல்லிட்டு லாஸ்டா பாப்கார்ன் வாங்கலான்னு வந்தா இங்கே கியூல நின்று வாங்க வேண்டி இருந்துச்சு. வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. ஸோ கிளம்பலான்னு ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. ஸோ இனி அடுத்த வேலையை பார்ப்போம்னு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
பெருநாள் தொழுகையை நல்லபடியா முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அப்புறம் என்ன, காலையிலே எந்திரிச்சதால நமக்கு பசிக்கும்ல, அதனால கிச்சன் போய் இடியாப்பமும் அவிச்சு எடுத்தாச்சு. கூட நைட்டே பண்ணி வச்சிருந்தா மட்டன் குழம்பு, பரோட்டா, அப்புறம் ஸ்வீட்டுக்கு கிண்ணத்தப்பவும் வச்சிருந்தோம். மத்தியானம் லஞ்சுக்கு ஹஸ்பண்ட் சமைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு அங்கே வேலை இல்லை. நான் ஆல்ரெடி ஜாமு, புளிக்கறி, மட்டன் குழம்பு எல்லாம் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அவங்க chicken fry, beef roast, ghee rice எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் எல்லா இதுக்கும் என்னோட சமையல் மட்டும்தான் இருக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இதை பார்த்துட்டு யாரும் வருத்தப்படாதீங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி, யாரையும் நம்மளால மாத்த முடியாது. லாஸ்டா பைனாப்பிளும் கட் பண்ணி பப்படம் ஃப்ரை பண்ணிட்டு நல்லபடியா எல்லாருக்கும் லஞ்சு கொடுத்து முடிச்சாச்சு. நேத்து போடாததால மெஹந்தியும் போட்டு முடிச்சாச்சு. ஈத் ஹாலிடேஸ் ஆனதுனால வெளியில போனா ஃபுல்லா டிராஃபிக்கா தான் இருக்கும். போன வாட்டி குர்ஃபக்கான் போறோம்னு போயிட்டு டிராஃபிக்னால அப்படியே டேர்ன் அடிச்சு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தது தான் மிச்சம். அதனால லாங் டிரைவ் எங்கேயுமே போகல. லாஸ்டா பக்கத்துல இருக்கிற ஃபெஸ்டிவல் சிட்டி மாலுக்கு இமேஜின் ஷோ பார்க்க போலாம்னு போனோம். இது எங்க வீட்டுல இருந்து 15 மினிட்ஸ் டிராவல் பண்ணா போதும். நான் லொக்கேஷன்ல ஆட் பண்ணியிருக்கேன், பாக்குறவங்க பாத்துக்கோங்க. இங்க மண்டே டு தேர்ஸ்டே வரைக்கும் ஈவினிங் 6 to 10, அப்புறம் ஃப்ரைடே டு சண்டே வரைக்கும் ஈவினிங் 6 to 11 imagine show நடக்கும். இது 1 ஹவருக்கு ஒரு வாட்டி இருக்கும். அப்படின்னா 6 மணிக்கு ஒரு ஷோ நடந்துச்சுன்னா அடுத்த ஷோ 7 மணிக்கு நடக்கும். இமேஜின் ஷோவும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அங்கேயே லூலு இருக்கு. ஸோ லூலுக்குள்ளாடி போய் கொஞ்ச நேரம் சுத்தி பார்த்துட்டு நைட்டு சாப்பிட்றதுக்காக சிக்கனும் குபூஸும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்படிதான் ஒன் டே போனதே தெரியல, அந்த மாதிரி போச்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை மட்டும் தட்டிட்டு போங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.